அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருவருமே எல்லோருடைய வாழ்க்கையிலுமே கடைசி காலம் வர நிம்மதியா இருக்கணும், கடன் இல்லாம இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வீட்டுல கண்டிப்பாக இந்த ஒரு செடியை மட்டும் வளர்த்தாலே போதுங்க, நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போகும். கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அப்படியே சுலபமாக முடிந்துவிடும் என்பதை பற்றி தான் நம்ம பதிவுல இன்னைக்கு பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கும் ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவுல வரும் ஒவ்வொரு தகவல்கள் தினந்தோறும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேவைக்கு அதிகமாக வருமானம் வந்து கொண்டே இருந்தாலே இருக்கின்ற கடன் பிரச்சனையை எல்லாமே சரி செய்துவிட்டு வாழ்க்கையில கடைசி காலம் வர சந்தோஷமாக வாழலாம். ஆனா கடன் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. தேவைக்கு அதிகமாக வருமானத்தை சம்பாதிப்பது என்பது இந்த காலத்துல அவ்வளவு எளிமையான விஷயம் அல்ல. பாத்தீங்களா, நம்முடைய தாத்தா கொள்ளு தாத்தா சொத்து சேர்த்து வைத்திருந்தால் இன்று நம்முடைய இன்றைய கட்டத்துல வாழ்க்கை சுகமாக இருக்கும். ஆனா யாருமே எந்த சொத்தும் நமக்கு வைத்துவிட்டு செல்லவில்லை. அப்படியானா நம்ம கை கொண்டு சம்பாதித்து தான் வாழ வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாகும் பாத்தீங்களா. ஆனா முன்னோர்கள் சம்பாதித்த சொத்து ஒரு ரூபாய் கூட இல்லை என்பவர்கள் இன்றைய காலகட்டத்துல இன்று இன்றைய சூழ்நிலையில இந்த உலகத்துல வசதியாக வாழ்வது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. இப்படிப்பட்டவங்க எல்லாருமே கடனை வாங்கி ஏதோ ஒரு ரொட்டேஷன்ல தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டுதானே செல்வாங்க. தங்களுடைய பிள்ளைகளை யாவது இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னா அவர்களாவது கஷ்டப்படாமல் வாழ வேணும் அப்படின்னாலும் பணம் சம்பாதிக்க பல முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஆனா கடைசியில மிஞ்சி இருப்பது இந்த கடனாகத்தான் இருக்குங்க. சரி போகட்டும், கவலைப்படாதீங்க. உங்க சொந்த காலில் நீங்க நிற்பது என்பது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் தானே. அதை நினைச்சு பெருமிதம் கொள்ளுங்க. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர, பண பிரச்சனையிலிருந்து வெளிவர எளிமையான ஆன்மீகம் சொல்லும் இந்த தாந்திரிக பரிகாரத்தை நாம செய்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்காக நீங்க முதல்ல உங்களுடைய வீட்டுல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன தொட்டியில ஒரு கற்பூரவள்ளி செடியை நட்டு வச்சுக்கோங்க. கற்பூரவள்ளி செடியிலிருந்து காம்போடு ஒரு இலையை பறித்து மண்ணில் சொருகி வைத்து தண்ணீர் தெளித்து வந்தாலே போதுங்க. அது மேலும் மேலும் தழைத்து அழகாக வளர்ந்துவிடும். இது மருத்துவத்திற்கு ரொம்பவும் உதவியாக இருக்கக்கூடிய ஒரு இலை என்றே சொல்லலாங்க. அதே போல இந்த இலைக்கு மகத்துவமா அதிகமாகவே இருக்கும். இந்த இலையின் நறுமணத்திற்கு ஒரு நல்ல ஒரு சக்தி இருக்கும் என்றே சொல்லலாம். பணத்தை சேரவிடாமல் தடுக்கக்கூடிய உங்களுடைய வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை இந்த வாசமானது, அதாவது இந்த நறுமணமானது வெளியே விரட்டி அடித்து விடுங்க. ஒரு தட்டின் மேல் ஒரு சின்ன கற்பூரவள்ளி இலையை எடுத்து வச்சுக்கோங்க. அதன் மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை வைத்து ஏற்றி விடுங்க. இந்த சூடத்தில் இருந்து வெளிவரும் புகையை உங்கள் வீடு முழுவதுமே காண்பிக்கலாம். அதற்கப்புறமா கையில் இருக்கும் தட்டை கீழே வைத்துவிட்டு அந்த கற்பூரத்தின் முன்பு நீங்க அமர்ந்து கடன் சுமை தீரணும், வருமானம் பெருகணும் என்று பிரார்த்தனை செய்துக்கோங்க. தினமும் காலையில எழுந்து இந்த கற்பூர ஆராத்தியை வீடு முழுவதுமே காண்பிச்சு அந்த கற்பூரத்தின் முன்பு அமர்ந்து கடன் தீர வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தாலே உங்க கடன் சுமை படிப்படியாக அப்படியே குறையும்.
தினமும் நீங்க உங்க வீட்டுல நட்டு வச்சிருக்கும் அந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றும் போது இரண்டு நிமிடம் உங்க கடன் சுமையை அந்த செடியிடம் சொல்லி தண்ணீரை ஊற்றி பாருங்க. செடிக்கு இயற்கையாகவே நாம பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே கேட்கக்கூடிய சக்தி இருக்குதுங்க. நீங்க பேச பேச அந்த செடி வளர வளர வீட்டில் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும், கடன் சுமை படிப்படியாகவே குறைந்துவிடும். அதை நீங்க கண்கூடாகவே பார்க்கலாங்க. இந்த பதிவில் சொன்னவாறு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கற்பூரவள்ளி செடியை நட்டு வளர்த்து இந்த செடியிலிருந்து ஒரு இலையை பறித்து பரிகாரத்துக்காக பயன்படுத்தலாங்க. தொடர்ந்து இப்படி நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த பரிகாரத்தை நீங்க செய்து வரும்போது ஒரு நல்ல பலனை உங்களால உணர முடியும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பதிவில் சொன்னவாறு இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அப்படியே படிப்படியாக குறைந்து நீங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ இந்த கற்பூரவள்ளி செடியானது அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த செடியாக இருப்பதால் நீங்கள் இதை இந்த செடியை வளர்த்து இந்த பரிகாரத்தை செய்து வரலாம் சகோதர சகோதரிகளே. மேலும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான துர்கா.